நாம் யாக்கோபை குறித்து சிந்தித்து வருகிறோம். அப்படியாக இந்த நாளிலும் கூட யாக்கோபினுடைய வாழ்க்கையிலே தேவன் எப்படியெல்லாம் அவனுக்கு பக்க பலமாக இருந்து தேவன் அவனை ஆசீர்வதித்தார் என்பதை குறித்து இந்த நான்காவது பகுதியிலே பார்க்க போகிறோம். இது இறுதி பகுதியாகவே இருக்கிறது. இதோடு யாக்கோபினுடைய சரித்திர சம்பவங்கள் தேவன் நம்மோடு கூட பேசுவது முடிவடையும் என்று சொல்லி நான் நம்புகிறேன், விசுவாசிக்கிறேன். இந்த செய்திக்குள்ளாக போகு போவதற்கு முன்பாக நான் உங்களிடத்திலே பட்சமாய் கேட்டுக்கொள்வது, இந்த என்னுடைய காணொலி காட்சியை நீங்கள் பார்க்கிற பொழுது நீங்கள் ஜெப சிந்தையோடு கூட நீங்கள் அதை பார்க்கும்படியாய் உங்களிடத்திலே உங்களிடத்திலே பட்சமாய் கேட்டுக்கொள்ளுகிறேன். பிரியமானவர்களே, உங்களுக்கு அறிந்தவர்கள் தெரிந்தவர்கள் எல்லோருக்குமாக இந்த தேவ செய்தியை நீங்கள் பகிருங்கள் என்று சொல்லி உங்களிடத்திலே மிகவும் தாழ்மையோடு கேட்டுக்கொள்ளுகிறேன். இப்போதும் செய்திக்குள்ளாக நான் கடந்து செல்ல இருக்கிறேன். பிரியமானவர்களே, கடந்த காணொலி காட்சியில யாக்கோபு லாபான் இடத்திலே என்னுடைய மனைவிகளையும் என் பிள்ளைகளையும் நான் சம்பாதித்ததையும் எனக்கு தந்துவிடும், நான் இந்த தேசத்தை விட்டு என் தகப்பனுடைய தேசத்திற்கு போகிறேன் என்று சொல்கிறான். ஆனால் அது தேவ சித்தமில்லை என்பதை நாம் அறிந்து கொள்கிறோம். பிரியமானவர்களே, அப்பொழுது இதுவரைக்கும் லாபான் யாக்கோபுக்கு கட்டளையிட்டு தான் பழக்கம். இந்த இடத்தில்தான் யாக்கோபு சற்று இறங்கி, இந்த இடத்தில்தான் லாபான் சற்று இறங்கி யாக்கோபினிடத்திலே கேட்கிறான், உம் கண்களில் எனக்கு தயவு கிடைக்குமானால் நீ இங்கே இரும், உம்முடைய சம்பளம் எவ்வளவு என்று சொல்லும் என்று சொல்லுகிறான். பிரியமானவர்களே, அப்பொழுது நான் உனக்கு என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லி லாபான் கேட்கிற பொழுது, நீ சும்மா இரும், நான் சொல்லுவதை நீர் கேளும் என்று சொல்லி இங்கே லாபான் பிரியமான யாக்கோபு பிரியமானவர்களே லாபானிடத்திலே பேசுவதை பார்க்கிறோம். தேவன் யாக்கோபை யாக்கோபை லாபானுடைய நுகத்துக்குள்ளாய் பூட்டப்பட்டிருந்த யாக்கோபை தேவன் கொஞ்சம் கொஞ்சமாய் கொஞ்சம் கொஞ்சமாய் அவனுடைய தகுதி உயர்ச் செய்து முற்றிலுமாய் அவனுடைய நுகத்திலிருந்து தேவன் முறித்து போடுகிறதை இங்கே பார்க்கிறோம். இப்பொழுது யாக்கோபினுடைய சத்தம் உயர்கிறது பிரியமானவர்களே. லாபானுடைய குரல் குறைகிறதை பார்க்கிறோம். பிரியமானவர்களே, தேவன் அதற்கான காலங்களை நேரங்களையும் நியமித்திருப்பார். எப்போது என் பிள்ளைக்கு நான் எதை செய்ய வேண்டும் என்று சொல்லி தேவன் அறிந்து தெரிந்து வைத்திருப்பார். அதற்காக நாம் கேட்கக்கூடாது, எல்லாம் தேவனுக்கு தெரியுமே என்று சொல்லி இருக்கக்கூடாது. பிரியமானவர்களே, தேவைகள் நமக்குத்தான். நாம் தான் தேவனை தொடர்ந்து தொடர்ந்து தேவனிடத்திலே விண்ணப்பம் பண்ண வேண்டும். கால தாமதமாகும், அது கர்த்தர் என்ன நினைத்திருக்கிறார் என்பதை நாம் அறிந்து கொள்ள முடியாது. ஆனால் கர்த்தர் எதை செய்தாலும் நன்மைக்காகவே செய்வார் என்கிறதை மாத்திரம் நம் வாழ்க்கையிலே நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். பிரியமானவர்களே, இவன் சொல்லுகிறான், நான் இங்கே வருவதற்கு முன்பு உம்முடைய சொத்து அல்லாவது உன் மந்தை கொஞ்சமாக இருந்தது. நான் வந்ததுக்கு பின்பாக தேவன் உன் உம்மை ஆசீர்வதித்தார், உம்முடைய சொத்துக்கள் பெருகிறது சொல்லுகிறான். நீ மறுபடியுமாய் இனி நீர் என்னுடைய சம்பளத்தை பத்து முறை மாற்றினீர், இனி நான் எப்பொழுது என்னுடைய பிள்ளைகளுக்காய் நான் சம்பாதிப்பது என்று சொல்லி யாக்கோபு லாபானிடத்திலே சொல்லுவதை நாம் பார்க்கிறோம் பிரியமானவர்களே. அப்பொழுதுதான் யாக்கோபு சொல்லுகிறான் லாபானிடத்திலே, நான் இன்றைக்கு உம்முடைய மந்தைகளை எல்லாம் பார்வையிட்டு அவைகளில் புள்ளியும் வரியும் கருப்பு நிறமும் உள்ள செம்மறியாடுகளையும் வரியும் புள்ளியும் உள்ள வெள்ளாடுகளையும் பிரித்து விடுகிறேன். அது என்னுடைய சம்பளமாக இருக்கட்டும், மற்றவை உம்முடையதாக இருக்கட்டும் என்று சொல்லுகிறான். லாபானும் இதுக்கு சம்மதிக்கிறான். இவன் பதினான்கு ஆண்டு காலம் அந்த தேசத்தில் உழைத்து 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 லாபானுக்கு அநேக சம்பத்துகளை அவன் பெருக்கிக் கொள்ளும்படியாய் யாக்கோபு உழைத்தான். பிரியமானவர்களே, அந்நிய தேசத்திலே தான் ஒடுக்கப்பட்ட ஒடுக்கப்பட்டிருந்தாலும், தான் ஒரு அடிமை போல நடத்தப்பட்டிருந்தாலும், தன்னுடைய வேலையிலே வஞ்சகம் வைக்காமல் உண்மையாய் உழைத்தான். பிரியமானவர்களே, உண்மையாய் உழைத்தான். அதனால் தேவன் யாக்கோபின் மூலமாக லாபானை தேவன் ஆசீர்வதித்தார். லாபான் தன்னுடைய தாயுடைய சகோதரனாக இருந்தாலும் யாக்கோபு ஒரு நுகத்துக்குள்ளே மாட்டிக்கொண்டு தவித்த நேரத்தில் கர்த்தர் அவனோடு கூட இருந்தார். ஆனாலும் அதிலிருந்து அவன் விடுவிக்கப்படவில்லை. அவரோடு கூட இருந்தார் அன்றுதான் நாம் பார்க்கிறோம். ஆனாலும் அதற்கு கால நேரங்களை தேவன் குறி முன் குறித்து வைத்திருப்பார். அந்த கால நேரம் வந்த பொழுது யாக்கோபை கொஞ்சம் கொஞ்சமாய் உயர்த்துவதை நாம் பார்க்கிறோம். பிரியமானவர்களே, இப்பொழுது வந்த மந்தைகளை மறுபடியுமாய் ஒரு ஆறு வருடம் அந்த தேசத்திலே லாபானிடத்திலே வேலை செய்கிறான். அப்பொழுது இந்த ஆடுகள் பொழி தண்ணி குடிக்க வரும் பொழுது அது பொழிகிற இடங்களிலே இவன் என்ன செய்வானாம், புன்னை வாதுமை அர்மோன் என்னும் மரங்களின் கொப்புகளை எல்லாம் வெட்டி அதிலே இடையிடையே அந்த தோள்களை உரித்து அந்த இடத்திலே போடுவானாம். இந்த ஆடுகள் அந்த இடத்திலே தண்ணி குடிக்க வரும் பொழுது அதிலே படு அதிலே அங்கே படுத்துக் கொள்ளும். அதிலே அந்த பட்டைகள் பட்டது உடனால பட்டதினாலே அந்த ஆடுகள் வரியும் புள்ளியுமான குட்டிகளை ஈன்றது. அதிக பொலிவுகள் அந்த ஆடுகள் குட்டிகளை ஈன்ற பொழுது இவன் அதிகமான அந்த கொப்புகளை எல்லாம் வெட்டி அந்த இடத்திலே போட்டான். தேவன் அவனுக்கு ஞானத்தை கொடுத்தார். பிரியமானவர்களே, அப்பொழுது இவனுடைய மந்தை பெருகிற்று. இவன் மிகவும் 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 ஆசீர்வதிக்கப்பட்டான். பலவீனமான ஆடுகள் பொழியும் பொழுது அதுகளை எல்லாம் போடாமல் இருப்பானாம். இதனால் பலவீனமானவைகள் லாபானையும் பலமுள்ளவைகள் யாக்கோபையும் சேர்ந்தது. யாக்கோபுக்கு தேவன் ஞானத்தை கொடுத்தார். பிரியமானவர்களே, அப்போ இதையெல்லாம் பார்க்கிற பொழுது லாபானுடைய முகம் இப்பொழுது மாறி இருக்கிறது. நேற்று வரை யாக்கோபினிடத்திலே தன்னுடைய கோபங்களையும் தன்னுடைய செயல்களையெல்லாம் வார்த்தையினாலே காண்பித்தவன் இன்று முகப்பாவனையினாலே யாக்கோபை என்னிடத்திலே காண்பிக்கிறான். பிரியமானவர்களே, அவன் முகன் முகம் வேறு பெற்றது. யாக்கோபு சொல்லுகிறான், நேற்று முந்தானால் இருந்தது போல் இராமல் இப்பொழுது வேறு பெற்றிருப்பதை காண்கிறேன் என்று சொல்லுகிறான். அப்பொழுதுதான் தேவன் யாக்கோபினிடத்திலே சொல்லுகிறார், யாக்கோபே, உன் பிதாக்களுடைய தேசத்திற்கும் உன் இனத்தாரிடத்திற்கும் நீ திரும்பி போ, நான் உன்னுடைய கூட இருப்பேன் என்று அந்த இடத்திலே சொல்லுகிறார். இவன் தன்னுடைய மனைவிமார்களிடத்திலே இதை சொல்லுகிறான். நேற்று வரை உங்கள் தகப்பனுடைய முகம் இருந்தது போல் இப்பொழுது இல்லை என்று எனக்கு தோன்றுகிறது. ஆனாலும் என் தகப்பனுடைய தேவன் என்னோடு கூட இருந்தார். யாக்கோபு சொல்றான், என் தகப்பனாக ஈசாக்கின் தேவன் என்னோடு கூட இருந்தார். உங்கள் தகப்பனோ என்னை வஞ்சித்து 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 என் சம்பளத்தை பத்து முறை மாற்றினார். ஆனாலும் எனக்கு ஒரு தீங்கும் இல்லை. காரணம் என்ன? என் தகப்பனாகிய தேவன் என்னோடு கூட இருந்தார். பிரியமானவர்களே, அப்பொழுதுதான் சொப்பனத்திலே ஒரு தேவ தூதன் தோன்றி சொல்லுகிறார், யாக்கோபே என்று சொல்லார். இதோ இருக்கிறேன் என்று சொல்லி யாக்கோபு மறுமொழி சொல்லுகிறான். பிரியமானவர்களே, அப்பொழுது அவர் உன் கண்ணை ஏறெடுத்து பார், ஆடுகளோடு பொழியும் கடாக்கள் எல்லாம் கலப்பு நிறமும் புள்ளியும் வரிவுளமாய் இருக்கிறது. லாபான் உனக்கு செய்கிற யாவையும் கண்டேன் என்று சொல்லி அந்த தேவ தூதன் தேவன் யாக்கோபிடத்திலே பேசுகிறார். இத்தூணுக்கு அபிஷேகம் செய்து எனக்கு ஒரு பொருத்தனை பண்ணி பெத்தேலிலே உனக்கு பொருத்தனை பண்ணினாயே, அந்த பெத்தேலிலே உனக்கு தரிசனமான தேவன் நானே. இப்பொழுது எழுந்து எழுந்து நீ உன்னுடைய பிள்ளைகளையும் உன் மந்தைகளையும் உன் உடைமைகள் எல்லாவற்றையும் எடுத்து இந்த தேசத்தை விட்டு புறப்பட்டு உன் இனத்தார் தேசத்திற்கு திரும்பிப்போ, நான் உன்னோடு கூட இருக்கிறேன் என்று சொல்லுகிறார். ராகேலும் லேயாளும் யாக்கோபிடத்திலே சொல்லுகிறார்கள், இனி எங்களுக்கு பங்கும் சுதந்திரமும் உண்டோ? அவரால் நாங்கள் அந்நியராய் எண்ணப்படவில்லையா? அவர் எங்களை விற்று எங்கள் பணத்தை வாயிலே போட்டுக் கொண்டார் என்று சொல்லுகிறார்கள். இந்த வசனத்திற்கு வேத வல்லுநர்கள், ஆராய்ச்சியாளர்கள் பலர் இவ்வாறாய் சொல்லுகிறார்கள். லாபான் என்ன செய்திருக்கிறானாம், இந்த லேயாளையும் ராகேலையும் ஏற்கனவே இன்னொருவருக்கு திருமணத்திற்கு ஆக நிச்சயம் பண்ணி பத்து பத்து வெள்ளிக்காசுகளை வாங்கி அதை தானே வைத்துக் கொண்டானாம். அந்த காலத்திலே இப்படி இப்படி வாங்குகிற இந்த வெள்ளி காசுகள் தன்னுடைய பெண் பிள்ளைகளிடத்திலே கொடுக்கப்படும் என்று கொடுப்பார்களாம். ஆனால் லாபான் அதை செய்யவில்லை. அதைத்தான் இங்கே லேயாளும் ராகேலும் சொல்லுகிறார்கள் என்று சொல்லி வேத வல்லுநர்கள் சொல்லுகிறார்கள். பிரியமானவர்களே, யாக்கோபு எழுந்து தன் பிள்ளைகளையும் தன் மனைவிகளையும் ஒட்டகங்களிலே ஏற்றி தான் பாதான் அராமிலே சம்பாதித்த மிருக ஜீவன்களையும் மந்தைகள் அனைத்தையும் தன் பொருள் எல்லாவற்றையும் எடுத்துக்கொண்டு கானான் தேசத்தில் இருக்கிற தன் தகப்பனாகிய ஈசாக்கினிடத்திற்கு புறப்பட்டான். பிரியமானவர்களே, தேவன் யாக்கோபினுடைய முகத்தை முறித்தார். தேவன் யாக்கோபினுடைய முகத்தை முறித்தார். பிரியமானவர்களே, முறித்து ஒரு அடிமைத்தனமான ஒரு வேலையிலிருந்து சுயாதீனமுள்ளவனாய் அவரை மாற்றினார். இப்பொழுது பல பல கோடிகளுக்கு இந்த நாட்களிலே சொல்லப்படுகிற சொத்துக்களுக்கு அதிபதியாய் தேவன் யாக்கோபை உயர்த்தி இருக்கிறார். பிரியமானவர்களே, லாபான் தன் கா ஆனால் இது லாபானுக்கு தெரியாது. அவன் தன்னுடைய ஆடுகளுக்கு மயிர் கத்தரிக்கும்படியாய் அவன் வெளியே சென்றிருந்தான். அவனுடைய பிள்ளைகள் மூன்று நாளைக்கு பின்பாக அந்த இடத்திற்கு சென்று அவனிடத்திலே சொல்லுகிறார்கள். அப்பொழுது யாக்கோபு தன்னுடைய சகோதரர்கள், அப்பொழுது லாபான் தன் சகோதரர்கள் எல்லாம் கூட்டிக் கொண்டு, நான் போய் அந்த யாக்கோபை பிடித்து அவனுடைய அந்த மந்தைகள் எல்லாவற்றையும் நான் திருப்பி என் தேசத்திற்கு கொண்டு வருவேன் என்ற எண்ணத்தோடு புறப்பட்டு போகிறான் போகிறான் விரைவு விரைந்து செல்கிறான். அன்று ராத்திரியே இவன் என்ன சொல்லுகிறான்? அன்று ராத்திரியிலே தேவன் யாக்கோபுக்கு, இந்த லாபானுக்கு சொப்பனத்திலே தோன்றி சொல்லுகிற காரியம் என்ன? லாபானே, நீ யாக்கோபினிடத்திலே நன்மை அன்றி தீமை ஒன்றும் செய்யாதபடி எச்சரிக்கையார். இவன் புறப்பட்டு போனான். கீலேயாத்து மலையிலே இவன் போய் அவர்களை கண்டுபிடித்தான். அன்று ராத்திரி தங்கியிருந்த நாளைக்கு காலையிலே நான் இவற்றை எல்லாவற்றையும் எடுத்துக்கொண்டு என் தேசத்துக்கு நான் புறப்பட்டு போவேன். இந்த யாக்கோபை நான் வெறுமையா இந்த தேசத்திற்கு அனுப்ப போகிறேன் என்று சொல்லி நினைத்து வந்தவனுடைய நிலைமையை தேவன் மாற்றினார். பிரியமானவர்களே, மாற்றினார். அப்பொழுது லாபான் யாக்கோபினிடத்திலே சொல்கிற காரியம் என்ன? ஓடி போன போவதை மறைத்து எனக்கு அறிவியாமல் திருட்டளவாய் என்னிடத்திலிருந்து நீ வந்துவிட்டது என்ன? நான் உன்னை சந்தோஷமாய் சங்கீதம் மேலதாளம் கின்னர முழக்கத்தோடு உடனே அனுப்புவேனே. உங்களுக்கு பொல்லாப்பு செய்ய எனக்கு வல்லமை உண்டு, அதற்காகத்தான் வந்தேன் நான். ஆகிலும் உங்கள் தகப்பனுடைய தேவன் நீ யாக்கோபோடு கூட நன்மை என்று தீமை ஒன்றும் பேசாதபடி எச்சரிக்கையாயிரு என்று நேற்று ராத்திரி என்னிடத்திலே சொல்லி என்னை எச்சரித்தார் என்று சொல்லுகிறார்.
இப்பொழுது நான் உன்னிடத்தில் கேட்பதெல்லாம் என்னுடைய தெய்வங்களை திருட்டு திருடிக் கொண்டு வந்து விட்டீர்கள், அதை நான் எடுத்துக் கொள்கிறேன் என்று சொல்லும் பொழுது யாக்கோபு சொல்லுகிறான், நீர் போய் யாரிடத்திலே உம்முடைய பொருள் இருக்கிறதோ அவற்றை நீர் எடுத்துக்கொள்ளும், அவற்றை நீர் எடுத்துக்கொள்ளும். அந்த பொருள்கள் யாரிடத்தில் இருக்கிறதோ அவர்கள் சாகவே சாக வேண்டும் என்று சொல்லி அனுப்புகிறான். யாக்கோபு எல்லாவற்றையும் தேடுகிறான், கிடைக்கவில்லை. அன்று ராத்திரியிலே அந்த இடத்திலே கற்குவிகளை ஒரு குவியலாக வைத்து அங்கே ஒரு உடன்படிக்கை பண்ணி அந்த உடன்படிக்கைக்கு பொருள் படும்படியாய் அங்கே ஒரு போஜன விருந்தை அவர்கள் செய்கிறார்கள். பிரியமானவர்களே, அந்த கல்லின் மேல் இருந்து அந்த விருந்தை உண்ணுகிறார்கள். ஒரு உடன்படிக்கை என்றால் அதற்கு ஒரு அடையாளம் அங்கே போஜன பந்தி விருந்து இருக்கும். பிரியமானவர்களே, நம்மை கூட தேவன் புதிய உடன்படிக்கை தன் ரத்தத்தினாலே புதிய உடன்படிக்கை மூலமாய் நம்மை மீட்டுக் கொண்டார். அதற்காக அவர் தமக்கு நமக்கு வைத்திருக்க அடையாளம் என்ன? அதுதான் அந்த திரு விருந்து. பிரியமானவர்களே, நாம் நன்கு விளங்கிக் கொள்ள வேண்டும். இவர்கள் எல்லோரும் வச்சிருக்கிறார்கள் அந்த இடத்திற்கு. அந்த இடத்திலே யாக்கோபும் ஒரு நினைவாக ஒரு குவியலை வைத்து ஒரு தூணாக வைக்கிறான். இப்பொழுது லாபான் அதற்கு ஜெகர் சகதூதா என்று சீரிய பாசையிலே பெயரிடுகிறான். யாக்கோபு தன்னுடைய எபிரேய பாசையிலே கலையாத் என்று சொல்லி அதற்கு பெயரிடுகிறான். பிரியமானவர்களே, கலையாத் என்றாலும் செகசகதூதா என்றாலும் சாட்சிகளின் குவியல், சாட்சிகளின் திரள் என்று சொல்லுகிறார்கள். பிரியமானவர்களே, ஒரு சிலர் சொல்லுகிறார்கள் ஜெகர்சகதூதா என்று சீரிய பாசையிலே பயத்தின் சாட்சி என்று ஒரு சிலர் சொல்லுவதும் உண்டு. பிரியமானவர்களே, அந்த இடம்தான் மிஸ்பா என்று சொல்லப்படுகிறது. வேதத்திலே முதன் முதல் மிஸ்பா என்கிறதானே சம்பவம் இந்த பகுதியில்தான் இருக்கிறது. பிரியமானவர்களே, பின் தகப்பன் பின் யாக்கோபு தன் மந்தைகளை எல்லாம் காட்டிக்கொண்டு எடுத்து எல்லாம் எடுத்துக்கொண்டு அந்த இடத்தை விட்டு புறப்பட்டு போகிறான். அந்த வேலைக்காரரிடத்திலே அவன் என்ன சொல்லுகிறான் என்று சொன்னால், நான் இந்த மந்தைகளிலே என்னுடைய அண்ணன் ஏசாவுக்கு நான் கொடுப்பதற்காக உங்கள் இடத்திலே இருநூறு வெள்ளாடுகளையும் இருபது வெள்ளாட்டு கடாக்களையும் இருநூறு செம்மறி ஆடுகளையும் இருபது ஆட்டுக்கடாக்களையும் பால் கொடுக்கிற முப்பது ஒட்டகங்களையும் அவைகளின் குட்டிகளையும் நாற்பது கடாரிகளையும் பத்து காளைகளையும் இருபது கோழிக்கை கழுதைகளையும் பத்து கழுதை குட்டிகளையும் பிரித்தெடுத்து இதை என் சகோதரனாகிய ஏசாவினிடத்திலே சொல்லிக் கொடுத்து, இது உன்னுடைய சகோதரனாகிய யாக்கோபு உமக்கு தானமாய் கொடுத்தான் என்று சொல்லுங்கள். அப்பொழுது அவனுடைய கோபம் தணியும், நான் அவனை சந்திப்பேன் என்று சொல்லி அவன் அந்த இடத்திலே மந்தையை தன்னுடைய வேலைக்காரர்களிடம் கொடுத்து முன்னாக ஓட்டிச் சொல்கிறான். இவர்கள் அந்த நாளில் அந்த அந்த நாளிலே யாப்போக்கு என்கிற நதியை கடந்து இரவிலே தங்குகிறார்கள். அப்பொழுது ஒரு தூதன் யாக்கோபோடு கூட இடைப்படுகிறான். யாக்கோபு அவரை பிடித்துக் கொள்கிறான், விடாமல் பிடித்துக் கொள்கிறான். அதனாலே யாக்கோபினுடைய தொடை அந்த இடத்திலே சுளுக்கிற்று என்று சொல்லி பார்க்கிறோம். யாக்கோபு மேற்கொண்டதை கண்டு அவர் அவனுடைய தொடை அவனுடைய தொடை சந்தை தொட்டார் என்று சொல்லி அங்கே வேதத்திலே வாசிக்கிறோம். அவன் அவர் என்ன சொன்னார் யாக்கோபை யாக்கோபினிடத்திலே? யாக்கோபே, என்னை விட்டு விடு, விடிந்து விடு, பொழுது விடுகிறது, நான் போக வேண்டும் என்று சொல்கிறார். யாக்கோபு என்ன சொல்கிறான் தெரியுமா? நீர் என்னை ஆசீர்வதித்தால் ஒழிய உம்மை போக விடேன் என்றார். அவர் தேவன் என்ன கேட்டார்? உன் பேர் என்ன என்று சொன்னார். அதற்கு இவன் சொன்னான், என்னுடைய பெயர் யாக்கோபு என்றார். அப்பொழுது அவர், உன் பெயரினி யாக்கோபு எனப்படாமல் இஸ்ரவேல் எனப்படும், தேவனோடும் மனிதரோடும் போராடி மேற்கொண்டாயே என்றார். நீ தேவனோடு மனிதரோடு கூட இருந்து நீ ஆட்சி செய்வாய், நீ ஆட்சி செய்வாய், இனி உன் பேர் இஸ்ரவேல் எனப்படும் என்று சொல்லி தேவன் யாக்கோபை அந்த இடத்திலே ஆசீர்வதித்தார். பிரியமானவர்களே, அவன் அந்த இடத்திற்கு பெனியேல் என்று பெயரிட்டான். பிரியமானவர்களே, அவன் பெனியேலை கடந்து பொழுது சூரியன் உதயமாகிறது. பிரியமானவர்களே, நாம் ஒன்றை அறிவோம். இவன் இந்த கானான் தேசத்தை கடந்து செல்கிற பொழுது சூரியன் அஸ்தமித்தது. அவன் பெத்தேலிலே அந்த ராத்திரியிலே தங்கினான். அந்த இடத்திலே தேவன் அவனுக்கு சொப்பனத்திலே தரிசனமாகி, நான் உன்னோடு கூட இருந்து உன்னை பாதுகாத்து பராமரித்து இந்த தேசத்திற்கு திரும்பி உன்னை கொண்டு வருவேன் என்று சொல்லி வாக்குரைத்த தேவன் இப்பொழுது சூரிய உதயமாகி இருக்கிறது. அந்த ராத்திரியிலே பெனியேல் என்கிற இடத்திலும் தேவ தேவன் யாக்கோபோடு கூட இடைப்பட்டார். பிரியமானவர்களே, அவன் அந்த இடத்திலே அவரை கெட்டியாக பிடித்துக் கொண்டான். நாமும் தேவனுடைய சமூகத்திலே, தேவனுடைய விசுவாசத்திலே, தேவனோடு கொண்டிருக்கிற பற்றிலே, அன்பிலே, பக்தி வைராக்கியத்திலே, எல்லாவற்றிலும் நாம் பிடிவாதமாய் விடே, நான் ஒருபோதும் விடேன் என்று சொல்லி நாமும் அப்படி நம் வாழ்க்கையிலே, ஆவிக்குரிய வாழ்க்கையிலே இருக்க வேண்டும். பிரியமானவர்களே, இப்பொழுது சூரியன் அஸ்தமிக்கிறது. சூரிய கதிர்கள் அந்த தேசத்தின் மேல் படுகின்றன. தேவ சமூகத்தினுடைய வெளிச்சம் அங்கே உதிக்கிறது. இருளிலே இந்த முடி இருளோடு கூட இந்த தேசத்தை கடந்து சென்றான். வெளிச்சத்தோடு கூட இந்த தேசத்துக்குள்ளாய் அடியெடுத்து வைக்கும்படி தேவன் அவனுக்கு கிருபை செய்தார். பிரியமானவர்களே, இப்போது ஏசா நானூறு பேரோடு கூட வருகிறான். இவன் விரைவாய் ஏசாவுக்கு முன்பாக சென்று அவன் கால் அவன் காலிலே ஏழு முறை விழுந்தான் தகப்பனே. பிரியமானவர்களே, யாக்கோபு என்பதற்கு குதிங்காலை பிடிக்கிறவன் என்று பொருள். ஆ பிரியமானவர்களே, அந்த பொருளுக்கு ஏற்றவனாய் ஏழு தடவை ஏழு தடவை விழுந்தான். ஆனாலும் தேவன் சொன்னார், இனி உன்மேல் உன் பேர் யாக்கோபு அல்ல, இஸ்ரவேல் என்று சொன்னார். அதற்கு பின்பும் இஸ்ரவேல் என்றுதான் சொன்னார். பிரியமானவர்களே, வேதத்திலே ஆபிரகாம் தேவன், ஈசாக்கின் தேவன், யாக்கோபின் தேவன், இஸ்ரவேலின் தேவன் என்று சொல்லி யாக்கோபுக்கு இஸ்ரவேலின் தேவன், யாக்கோபின் தேவன் என்று சொல்லப்படுகிறது. அதிக முறை யாக்கோபின் தேவன் இஸ்ரவேலின் தேவன் என்றுதான் வேதத்திலே அதிக முறை ஈசாக்கை காட்டிலும் யாக்கோபை காட்டிலும் இந்த ஆபிரகாமை காட்டிலும் சொல்லப்பட்டிருக்கிறது. பிரியமானவர்களே, இருவரும் ஏசாவும் யாக்கோபும் தங்களுடைய ஒருவர் ஒருவர் கட்டி தழுவி தங்களுடைய அன்பை பரிமாறிக்கொண்டு அழுதார்கள் என்று சொல்லி வேதத்திலே பார்க்கிறோம். பிரியமானவர்களே, இவன் பயந்தான். ஆனால் தேவன் உனக்கு உறுதி கொடுத்திருந்தார். இவன் அதுக்கு அந்த உறுதிக்கேற்ற பொருத்தனை பண்ணியிருந்தான். ஆனாலும் இவன் பாருங்கள் பயந்தான் பயந்தான். ஆனால் தேவன் ஏசாவினுடைய மனதை மாற்றி தன்னுடைய தம்பியை அவன் மன்னிக்கக்கூடிய அந்த மன்னிப்பின் சுபாவத்திற்கு அவனை கொண்டு வந்தார். அவன் யாக்கோபை தன் சகோதரனாய் அன்போடு அவன் ஏற்றுக்கொண்டான். பிரியமானவர்களே, வேதாகமத்திலே சொல்லுக இருக்கிறது, வேதாகம வல்லுநர் சொல்லுகிறார்கள், ஆபிரகாமை காட்டிலும் ஈசாக்கை காட்டிலும் யாக்கோபுதான் மிகுந்த செல்வந்தன் என்று சொல்லுகிறார்கள். அவன் சொல்லுகிறான், இந்த யோர்தானை விட்டு நான் கடந்து செல்லுகிற பொழுது கோலும் கையுமாய் நான் கடந்து போனேன், என் தேவன் என்னோடு கூட இருந்தார். இப்பொழுது நான் இரண்டு பரிவாரங்களுக்கு உடையவனாய் என்னை தேவன் ஆசீர்வதித்து மறுபடியுமாய் இந்த யோர்தானை கடந்து கானான் தேசத்திற்குள்ளாய், என் தகப்பன் தேசத்திற்குள்ளாய், என் தேவன் எங்களுக்கு தந்த தேசத்திற்குள்ளாய் என்னை ஆசீர்வதித்து கொண்டு வந்து சேர்த்திருக்கிறார். என் தகப்பன் செய்யாததை, என் தாய் எனக்கு கொடுக்காததை என் தேவன் எனக்கு கொடுத்திருக்கிறார் என்று சொல்லி அவன் அந்த இடத்திலே வந்து சாட்சி பகிர பார்க்கிறோம். ஒரு இடத்திலே, இந்த இடத்திலே வாசிக்கிறோம், ஏசாவும் யாக்கோபும் ஒருமித்து வாழ முடியாதபடிக்கு அவர்கள் சொத்து இருந்தது என்று சொல்லி பார்க்கிறோம். பிரியமானவர்களே, எனக்கு பிரியமான என் அன்பு தேவ ஜனமே, இந்த இடத்திலே நான் உங்களோடு கூட சொல்லுகிற காரியம் என்ன? நீங்கள் அடுக்கு அடிமையாக நினைக்கிற நினைக்கிற இடங்களை எல்லாம் நீங்க கவலைப்பட வேண்டாம். தேவனை மாத்திரம் சார்ந்திருங்கள். நீங்கள் ஒரு இடத்திலே வேலை செய்கிறீர்கள், அங்களுடைய உங்களுடைய பேச்சு எடுபடவில்லை, பரவாயில்லை, பொறுத்திருங்கள், பொறுத்திருங்கள், எல்லாம் தேவ சமூகத்தில் வையுங்கள். ஆனால் ஒன்றை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும், எந்த ஒரு சூழ்நிலையிலும் உண்மை உத்தமமாய் அது உங்களுக்கு உங்கள் அதனாலே நீங்கள் லாபம் அடைந்தாலும் அடையாவிட்டாலும் நீங்கள் வேலை செய்கிற இடத்திலே உண்மை உத்தமமாய் நீங்கள் வேலை செய்வீர்கள். ஆனால் வஞ்சகம் இல்லாதபடி வேலை செய்வீர்களானால் கர்த்தர் உங்களை பார்ப்பார், உங்களை உயர்த்துவார். அந்த இடத்திலே நீங்கள் பேசும்படியாய், உங்கள் சொற்கள் அந்த இடத்திலே கேட்கப்படும்படியாய் நீங்கள் உயர்த்தப்படுவீர்கள். பிரியமானவர்களே, யாக்கோபின் வாழ்க்கையிலே அதுதான் நடந்தது. பிரியமானவர்களே, இருபது ஆண்டுகள் அந்த தேசத்திலே அவன் நிலைத்தான். ஓராண்டுகள் அல்ல, இருபது ஆண்டுகளுக்கு பின்பாக தன்னுடைய சொந்த தேசத்திற்கு அவன் திரும்பி வர தேவன் கிருபை செய்திருக்கிறார். பிரியமானவர்களே, ஒரு சில நேரங்களிலே நாம் அவதிகள், சோதனைகள், துன்பங்கள், துயரங்கள் எல்லாவற்றையும் அனுபவிக்க நேரிடும். அது இல்லாமல் வாழ்க்கை இல்லை. ஆனாலும் தொடர்ந்து செபித்து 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 இடைவிடாமல் ஜெபம் பண்ணுங்கள் என்று சொல்லி வேதம் சொல்கிறது அல்லவா? நாம் அப்படி ஜெபிக்கும் பொழுது தேவன் நம்மை நம்முடைய ஜெபத்திற்கு பதில் கொடுப்பார். என் பிள்ளை எவ்வளவு சோதனைகளை தாங்க நான் பார்த்து கொண்டே இருந்தேன், எவ்வளவு நாளாய் அவன் வேதனைப்படுகிறான். நான் என் பிள்ளையிடத்திலே ஒன்று எதிர்பார்த்தேன், அவன் என் விசுவாசத்தை விட்டு விலகி போவானான். ஆனால் அவன் விலகவில்லை. எல்லாவற்றையும் அவன் எனக்காய் சகித்துக் கொண்டான் என்று சொல்லி தேவன் சந்தோஷப்பட்டு, என் பிள்ளையை நான் ஆசீர்வதிக்கப் போகிறேன், என் பிள்ளையை நான் பலப்படுத்த போகிறேன், என் பிள்ளையை நான் எல்லா வகையிலும் என் பிள்ளையை நான் ஏற்றுக்கொண்டு அவருக்கு பாதுகாப்பான அரணான அனு அனுகூலமான துணையாக இருப்பேன் என்று தேவன் தன்னுடைய பிள்ளைகளை நோக்கி சொல்லக்கூடிய சூழ்நிலையை தேவன் உருவாக்குவார். நம் வாழ்க்கையில் உருவாகும் பிரியமானவர்களே. எனவே பிரியமானவர்களே, இந்த யாக்கோபினுடைய நாலு செய்திகளும் இணைந்து யாக்கோபினுடைய வரலாறுகளை முடிந்த அளவிற்கு ஒரு எண்பது தொண்ணூறு எண்பது அல்லது தொண்ணூறு சதவீதம் அந்த சத்தியத்தை உங்களோடு கூட நான் பகிர்ந்திருக்கிறேன். பிரியமானவர்களே, நீங்கள் சமயம் கிடைக்கும் பொழுதெல்லாம் இதை படியுங்கள். இதை இந்த யாக்கோபினுடைய வாழ்க்கை வரலாறை படியுங்கள். அதோடு கூட இந்த செய்தியையும் கேளுங்கள். உங்கள் வாழ்க்கைக்கு, ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு பிரயோஜனமாக இருக்கும். பிரியமானவர்களே, எல்லாவற்றிலும் தேவனுடைய கிருபை உங்களோடு கூட என்னோடு கூட எப்பொழுதும் எப்பொழுதும் இருக்கும் என்று சொல்லி நான் இந்த தேவ செய்தியை நிறைவு செய்கிறேன். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.